முனுசாமி ஐயா அவர்களை அழைக்கிறேன்.
ஓப்பன் பேட்ஸ்மேன் யார் வரா?
டோனி பக்கத்தில் உட்காந்துருந்தாரு.
ஹலோ.
போட்டோ முன்ன நின்று எடு.
மின்னு தெரியாது.
என் அன்பிற்குரிய மாணவரும் என் வீடு கவிக்கூடு என்கின்ற கவிதை நூலினுடைய ஆசிரியருமாக இருக்கிற தம்பி தே. செ. பிராகாஷ் அவர்களே, இந்த கவிதை நூலினுடைய வெளியீட்டு விழாவில் சிறப்பாக பங்கேற்று பெருமை சேர்த்திருக்கிற மதிப்பிற்குரிய ஐயா முருகேஷ் அவர்களே, பேராசிரியர் நெடுஞ்செழியன் அவர்களே, கவிஞர் தமிழினியன் அவர்களே, விழுப்புரத்திலே இருந்து வருகை புரிந்திருக்கிற அன்பிற்குரிய நண்பர் குமார் அவர்களே, டெபுட்டி டைரக்டர் அன்பிற்குரிய அறவாழி அவர்களே, எழுத்தாளர் பெருமக்களே, பேராசிரியர் பெருமக்களே, அன்பிற்குரிய சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் மகிழ்ச்சியாக என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை உங்களிடத்தில் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக என்னுடைய மருத்துவர் எனக்கு இட்டிருக்கிற மிகப்பெரிய அறிவுரை, நீங்கள் எந்த கூட்டத்திலும் பேசக்கூடாது என்பதுதான். இருந்தாலும் என்னுடைய மாணவன் பிரகாஷ், அவருடைய சகோதரி ரேவதி இருவரும் என்னிடத்திலே பயின்றவர்கள். தம்பி வெளியிடுகிற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய பேராவலில் என்னுடைய மகன் பரதன் அவர்களுடைய துணையோடு ஏறக்கூடாத படிக்கட்டில் ஒவ்வொரு படியாக என்னுடைய பாதங்களை பதித்து இந்த அரங்கத்திற்கு நான் வந்திருக்கிறேன். இந்த நூலை என்னுடைய இல்லத்திற்கு வந்து தம்பி பிரகாஷ் அவர்கள் என்னிடத்திலே கொடுத்தார்கள்.
எடுத்தேன், படித்தேன், முடித்தேன். எந்த இடத்துலன்னு கேட்டீங்கன்னா மருத்துவமனையில். சில நூல்களை படிக்கிற போது அப்புறம் படிச்சுக்கலான்னு கொஞ்சம் படிச்சுட்டு எடுத்து வச்சிருவோம். சில நூல்களை வாசிக்க தொடங்கினால் அது முடிவுரை எழுதுகிற வரையில் அந்த நூலை கீழே வைக்க முடியாமல் நாம் முடித்து விடுகிற ஆர்வத்தில் படித்துக் கொண்டிருப்போம். இந்த புத்தகத்தை, இந்த கவிதைகளை படித்தபோது நான் உண்மையிலேயே மிகப்பெரிய மகிழ்ச்சியை அடைந்தேன். நான் தம்பி பிரகாஷுக்கும் சகோதரி ரேவதிக்கும் கணித ஆசிரியராக நான் பாடத்தை போதித்தவன். அவர்களுக்கு தெரியும், என்னுடைய கணித வகுப்பில் தமிழ் மலர்கள் பூத்துக்கொண்டே இருக்கும். கணக்கு மட்டும் நடத்துறதில்லை, ஒருவேளை அவர்களுக்கு அது பிணக்காகிவிடக்கூடாது என்பதற்காக கவிதைகள் அந்த வகுப்பு முழுவதும் ஏதேனும் ஒன்று பூத்துக்கொண்டே இருக்கும். அப்படி கேட்டு ரசித்தவர்கள் தான் அக்காவும் இந்த தம்பியும். தம்பி எழுதிய கவிதைகளை படித்தேன். படித்த போது என் உள்ளத்திற்குள் எடுத்திருக்கிற ஊற்று எதுவென்று சொன்னால், செஞ்சி என்கின்ற மலைக்கோட்டைக்குள் முட்களே இல்லாமல் பூத்திருக்கிற ரோசாவாக இந்த நூல் மணக்கிறது என்பதுதான் என்னுடைய மனமகிழ்ந்த பாராட்டு. காரணம், செஞ்சியில் வளர்ந்து வருகிற தமிழ் கவிஞர்கள் மத்தியில் ஒரு புதிய வரவாக பிரகாஷ் பூத்து மணப்பார் என்கின்ற வாழ்த்துதலை நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், எங்க தமிழினியன் இருக்காரு, அவர் மிகப்பெரிய கதையாசிரியர். இந்த நம்ம சிவா இருக்காங்க, அப்புறம் இயற்கை இருக்காங்க. இவங்களுடைய கவிதைகளை எல்லாம் நான் படித்தவன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். நம்ம பிரகாஷோட கவிதைகளை படிக்கிற போது அதிலே ஒரு வார்த்தைகளினுடைய நயம், தான் சந்தித்தவற்றை அப்படியே கவிதைகளாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கற்பனை ஆற்றல். இயற்பியல் படித்திருந்தாலும் கூட எடுத்து வைத்து கோர்த்த அந்த பூச்சரம் கவிதைகளாக மலர்கிற போது, நிச்சயமாக நீங்கள் வாசிக்கிற போது அது மணந்து கொண்டே இருக்கும், உங்கள் மனதை நிச்சயமாக வாட விடாது. அப்படிப்பட்ட மலர் தொகுப்பால் எழுதப்பட்டிருக்கிற ஒரு சிறந்த நூல்தான் இந்த செஞ்சியின் வருகையை பெருமை சேர்க்கிற இந்த புது கவிதை நூல்.
இதில் இருக்கிற கவிதைகளை அவர் சந்தித்த நிகழ்வுகளை அப்படியே கற்பனை கலந்து எழுதியிருக்கார். ரொம்ப அழகான வார்த்தை கோர்ப்பு. நம்ம படிக்கிற போது ஒரு தெவிட்டாத அந்த தமிழ் அந்த கவிதைகளிலே என்னால் பார்க்க முடிகிறது. ஒரு பின்னாடி எல்லாரும் பேச போறாங்க, அவங்களுடைய நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. வாழ்க்கைனா என்ன அழகா பதிவு பண்றாரு. தான் பார்த்த நிகழ்வுகளில் கண்ட காதல் உணர்வுகளை, அன்பை, பாசத்தை, தன்னுடைய வீட்டை, தன்னுடைய இல்லத்தை, தான் சந்தித்த ஆசிரியரை, அத்தனை பேருக்கும் இங்கே அடையாளம் தந்து அவர் கவிதை மாலை தொடுத்திருக்கிறார்கள். ஆசிரியரை பற்றி எழுதியிருக்காரு, மிக அற்புதமான கவிதை. வாழ்க்கையை பற்றி எழுதியிருக்காரு, மிக அற்புதமான கவிதை. நான் தம்பிக்கிட்ட இந்த புத்தகத்தை கொடுத்து விட்டு ஒரு நாள் நான் படித்து விட்ட பிறகு கூட நான் பேசினேன். ரெண்டு பேருக்கும் சில கவிதைகளிலே ஒற்றுமை இருக்கிறது பிரகாஷ் அப்படின்னு. எங்க ஐயான்னு கேட்டார். நான் கல்லூரியில எங்க முதல்வர் வந்திருக்கிறாரு நெடுஞ்செழியன் சாரு. நான் அந்த கல்லூரியினுடைய வாயிற்படியில அப்படியே நண்பர்களோடு நின்றுகிட்டு இருக்கிறேன். அங்க ஊர்வலம் போது, அது ஒரு பிண ஊர்வலம். அந்த காட்சியை பார்த்துட்டு கல்லூரியில் இருக்கிற நண்பர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் தமிழ் பேசினா இதை வச்சு ஒரு கவிதை எழுதி பார்க்கலாம் அப்படி கிண்டல் அடிப்பாங்க. நான் உடனே சொன்ன ஒரு கவிதையை வாழ்க்கையை பற்றி நேசித்து பிரகாஷ் இங்கே எழுதியிருக்காரு. ஒரு நாள் பிறப்பான், ஒரு நாள் இறப்பான், இதுதான் நாடக வாழ்க்கை. இறப்பான், சுமப்பான், நடப்பான், மறப்பான், இதுதான் உலகத்தியற்கை. மண்ணினில் தோன்றிடும் மாக்களும் மாந்தரும் மாண்டிடுவார் ஓர் நாள். வாழ்ந்திடும் வாழ்க்கைக்கு ஏங்கிடும் உயிர்கள் வாதிட்டெழுதிடும் பல நாள். காலையில் உதிர்த்திடும் மலர்கள் விழுந்திடும் காட்சியை காணானோ, மலர்ந்திடும் மலர்கள் உதிர்ந்திடும் காட்சியை கண்களின் காணானோ, பிறந்திட்ட பிறவி மறைந்திடும் காட்சிக்கு கண்ணீர் விடுவானேன், கொடுத்தவன் தந்தை எடுத்தவன் இறைவன் இதற்கென்ன நாம் செய்வோம் அப்படின்னு அந்த கல்லூரி வாயிற்படியில திருவண்ணாமலையில எழுதின நிகழ்வுகளை நான் பகிர்ந்து கொண்டேன். அப்படி வாழ்க்கையை நேசித்து எதுக்காக கண்ணீர் விடணுங்கிற ஆறுதலோடு அந்த கவிதையை தம்பி எழுதியிருக்காரு. அப்படி ஒவ்வொரு விஷயமும் இன்னொரு கவிதையை நான் ரசித்த கவிதை, தேர் திருவிழாவில் தான் சந்தித்த ஒரு நிகழ்வை இதிலே பதிவு செய்திருக்கிறார்கள்.
ரொம்ப அழகா நான் அந்த கவிதையை உங்ககிட்ட படிச்சு காட்ட விரும்பல. காரணம், நீங்கள் புத்தகங்களை வாங்கி கொண்டு போகிற போது படிக்கிற போது உங்களுக்கு ஒரு ஆர்வம் பிறக்கும். அது என்னவோ தெரியல, மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் சில விஷயங்கள்லாம் அப்படியே ஒத்து போனதால ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்துக்கிட்டேன் பிரகாஷ் கிட்ட ஃபோனில். பிரகாஷ், நான் கூட ஒரு கவிதை ஒன்ன மாதிரி சின்ன வயசாக இருக்கும்போது எழுதுனது எனக்கு நினைவுக்கு வருது. நான் போன கூட்டத்தில் கூட பேசும்போது சொன்னேன், நான் இங்கே பேசுறதெல்லாம் தயவு செய்து என்னுடைய மனைவிக்கு தெரியாமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லி அப்போல்லாம் தமிழடியெல்லாம் எல்லாம் சிரிச்சாங்க. இப்போ என்னுடைய மகன் வந்திருக்கிறாரு, அவருக்கு முன்னாடி சில விஷயங்களை பேசுறதுக்கு எனக்கு அச்சமா இருக்கு. அதனால அந்த தேர்ல பார்த்த ஒரு நிகழ்வு, அதே காட்சியை இவர் தேர்ல பார்த்ததா பதிவு பண்ணியிருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. மாதவனார் திருத்தேரில் மங்கை உனை கண்டேன், மங்கா உன் திருவுருவை மஞ்சத்தில் வைத்தேன், தேரோடி வந்திட்ட திருவீதி எல்லாம் வடம் பற்றி உந்தன் என் முகம் கண்டு வந்தேன், தேர் உண்ண வண்டு மாமலரை தொட்டு சங்கீதம் பாடி தெருக்கோடி நிற்க இசைவாடிய வண்டை கவிபாட வைத்து பாவையே நீ பறந்தாயேன்னு நான் எழுதுனது எனக்கு நினைவுக்கு இருந்தது. அதே போல ஒரு காட்சியை இந்த புத்தகமும் படமாக்கி இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் தேர்ல யாரோ ஒருத்தர் மாட்டியிருக்காங்க. அது மாதிரி மிக தெளிவாக அழகாக தமிழ் அன்னைக்கு இங்கே ஒரு மலர் மாலையும் மணிமகுடமும் பிரகாஷ் அவர்களால் செஞ்சி மண்ணின் செஞ்சி கோட்டை போல இங்கே வரலாறு பதிக்கிற வகையில் மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். பிரகாஷ், உன்னுடைய தமிழுக்கும் கவிதைக்கும் நெஞ்சார்ந்த ஒரு ஆசிரியர் என்கின்ற முறையிலே என்னுடைய வாழ்த்துதலை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது ஐயா முனுசாமி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யும்.